37ஆம் ஆண்டு இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள பெருமலைக்காரர் மகாசன சங்க தலைவர் உயர்திரு ஓ.ஆர். நாராயணன் அவர்களை வருகை வருகை என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகின்றோம். அதனுடன் வருகை தந்துள்ள அனைவரையுமே வருகை வருகை என அன்புடன் வரவேற்கப்படுகின்றோம். இந்த நம்பர் போட்டுற வரிசையில் நிற்கிற நம்பர் போட்டுற இடத்துல இருக்க பைக் எல்லாத்தையுமே ஓரமான பாட்டுங்க. அந்த அலௌன்ஸ் வண்டிக்கு கொஞ்சம் வழி விட்டு கொடுங்க. அண்ணே, மாட்டின் உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஓட்டாளி பணியன் இல்லை என்றால் அதற்கு பரிசு வழங்கப்படாது என்பதை விழா கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம். அண்ணே, அந்த அலௌன்ஸ் வண்டி கொஞ்சம் வழிவிட்டு கொடுங்களேனே. அண்ணே, அந்த அலௌன்ஸ் வண்டிக்கு கொஞ்சம் வழிவிட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அலௌன்ஸ் வண்டி முன்னாடி வந்துடும். அந்த அலௌன்ஸ் வண்டி வந்தா நிகழ்ச்சி நடக்கும். அந்த அலௌன்ஸ் வண்டி கொஞ்சம் வழிவிட்டு கொடுங்க.
சார்
கோதண்டராமன் எங்கிருந்தாலும் மேடை முன் வருகை தர வேண்டும் என உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அலௌன்ஸ் வண்டிக்கு மட்டும் கொஞ்சம் வழி விடுங்க. பின்னாடி வர பைக் அப்படியே நிப்பாட்டிங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டிங்க. அலௌன்ஸ் வண்டி கொஞ்சம் வழி விடுங்க சார். அந்த பேருக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளுங்க சார்.
இந்த வரிசை போட்டிருக்கிற சைடுல பார்வையாளர்கள் அனைவரும் ஓரமாக நிற்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஓ நாதன் அவர்கள் டோர் கேட்பார்கள். 1 2 3.
கோதண்டராமன் எங்கிருந்தாலும் மேடை முன் வருகை தர வேண்டும் என உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அலௌன்ஸ் வண்டிக்கு மட்டும் கொஞ்சம் வழி விடுங்க. பின்னாடி வர பைக் அப்படியே நிப்பாட்டிங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டிங்க. அலௌன்ஸ் வண்டி கொஞ்சம் வழி விடுங்க சார். அந்த பேருக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளுங்க சார்.
இந்த வரிசை போட்டிருக்கிற சைடில் பார்வையாளர்கள் அனைவரும் ஓரமாக நிற்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஓ நாதன் அவர்கள் டோர் கேட்பார்கள். 1 2 3.
முதல் சுற்றில் 23 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக மதகுப்பட்டி ஏகேப்பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கேசிப்பட்டி, ஐந்தாவதாக அன்னைப்பட்டி, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக கம்பம், எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக கூடலூர், பத்தாவதாக கம்பம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தை முதலாவதாக கேசிப்பட்டி குடை கருப்பு எண்டிப்பட்டி வீரனை நினைத்து முதலாவதாக. கடுமையான போராட்டம். இங்க 1, 2, 3, 4 இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தவபடியா ஆசையா சந்திரனா சரவணனா தெய்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளிகளுக்கு தெரிஞ்சது நடுவ திட்டு இருக்கு, நடுவ திட்டு இருக்கு, நடுவ திட்டு இருக்கு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு நடுவ திட்டு இருக்கு.
போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக மதகுப்பட்டி KRV Selvam Mambalam KK Patti Kalyani Sami இணைந்து முதலாவதாக.
போட்டு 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 போட்டு.
போட்டு மைக்கடி போட்டோம், போட்டு மைக்கடி போட்டோம், போட்டு போட்டு போட்டோம். முதலாவதாக மதகுப்பட்டி KRV Selvam KK Patti Kalyani Sami இணைத்து முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கூடலூர் சகுந்தலா நினைவாக மனராசா PS Murugan. கடுமையான போராட்டம் முதலாவதாக. கடுமையான போராட்டம் முதலாவதாக கூடலூர். முதலே வண்டி விட்டுட்டு இருக்கேன். ஏறி வரலாமா அப்படின்னா? தம்பி அன்பு உள்ளாட்டி கீழே இறங்கி வந்துவிட்டு நீ எவ்வளவு தூரம் நடந்து வர முடியுமோ அவ்வளவு தூரம் நடந்து வந்து ஏறிங்க.
ஓரம் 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 ஓரம்.
எந்த வண்டியில டூ வீலர்ல வரக்கூடாது. அன்பு உள்ளாட்டி டூ வீலர் வண்டியில வந்துடாத.
வந்துருச்சு.
நடந்து வா, ஓடி கூட வா, நடந்து ஓடி கூட வா.
ஒன்னா நம்பர்ல போயிட்டு கூடாது ஓசி.
எவ்வளவு தூரம் வர முடியுமோ அவ்வளவு தூரம் வா. அதே அதே அதே. முதலாவதாக கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக.
எம்பிட்டு வண்டி ஓசி கிடக்கு. அவன் போயிருப்பான். போயிருக்கு. போனடி.
ஓகே ஓகே ஒரு ஒரு உனக்கு எதுக்கு வச்சு வளர்க்குறான்?
இரண்டாவதாக மதுகுப்பட்டி KRV செல்வம் KK பட்டி கல்யாணி சாமி ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. மூன்றாவதாக யாரும் ஓடியாடாத, உதவி பண்ணாத. ஒர்க் குமார் கம்பம் அங்காள ஈஸ்வரி ஒர்க் ஷாப் குமார். மூன்றாவதாக. நான்காவதாக கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக PS Murugan. ஐந்தாவதாக கணேசன் ஓட்டுறான் பாரு. கணேசன் ஓட்டாளி பனியம் போடாம வர்றாப்பு. மாத்தி மாத்தி ஏற்றி விட்டாங்க, பின்னாடி இருப்பாரு. கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக KK பட்டி. கணேசன் நம்பர் நான் கேட்டுக்க உள்ளோட்டிட்டேன்.
7 7
17 வெறும் 7 7 முருகனுக்கு போகலாவா? கம்பம் கள்ளழகர் பால் பண்ணை
ம்.
7 7 7 வேண்டாம், வெறும் 7.
ஆ
17 போய் பாக்குறேன். Thekkipatti Ganesan. Right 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 right. Endipatti Nallu Thevar. Amaravathi Pudur Velukrishnan அவரம் இணைந்த ஐந்தாவதாக கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சரவணனா, கணேசனா, ஆசையா, அன்பா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எவர் ரோடு முழுவதும் வண்டிகளாக ஒன்றன் பின் ஒன்றா இல்லாம வரிசையா இல்லாம தட்டான் சுற்ற இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கேன். கடுமையான போராட்டம். கேசிப்பட்டியா, கம்பமா, மதசுப்பட்டி, கே பட்டியா, புதுப்பட்டியா, அமராவதி புதூரா, என்டி பட்டியா, கடுமையான போராட்டம். ஆசையா, சரவணனா, தவமணியா, கணேசனா. அப்பா பச்சைப்படிய பார்த்துட்டா வேமா போ, வேமா போய் சுத்திக்க. என்ன கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுப்பட்டி செல்வா.
பொறு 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 பொறு, அப்படியே போ.
அதுக்குள்ள உதவி பண்ணாத நில்லு. பச்சை கொடியே வரல, மாட்டுக்கு ரெண்டு பேர் ஓடியார நில்லுப்பா. ஆசை அவன் நிப்பாட்டி விடுவாப்பா. ஏய் நில்லையா? ஆசைக்கு உள்ளோட்டி இல்ல, அன்புக்கு உள்ளோட்டி இல்லையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கணேசனா, சரவணனா, அன்புவா, சந்திரனா கடுமையான போராட்டம்.
போட்டேன் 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 போட்டேன்.
அப்படியே போய் அப்படியே டிராக்டர் கூட சுத்திக்க,
ஏய், டக்குன்னு எடுத்து கீழே வரணும்.
டிராக்டர் சுத்திக்க, இடம் இருந்தா அதுல திருப்பிக்க.
எடுத்து கீழே வந்துருங்கன்னு.
ஒரு ஆளு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் திருப்பி இல்லைன்னா பரிசு பாத்துக்க. போயிட்டே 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 வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் திருப்பு. வணக்கம் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் திருப்புறியா?
திருப்பி
ஏ கணேசியா நிப்பாட்டியா? ரெண்டு மூணு நிப்பாட்டியா? ரெண்டு மூணு பேர்த்த நிப்பாட்டி, எல்லாரும் நிப்பாட்டு. ஒரு ஆள் இப்ப திருப்புற மாதிரி திருப்புன. ரெண்டு ரெண்டு பேரு ஓட திருப்பு, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் திருப்பு, மாட்டுக்கு ஒரு ஆள் போட்டுப்பா. போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. எதுக்கு மாடுப்பா, எதுக்கு மாடு? ஆசா ஆசா கணேசா அன்பு சந்திரே தாவணி, எதுக்கு மாடு, எதுக்கு மாடு? போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. இப்ப குறைக்காம போய்கிட்டாரு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக புதுப்பட்டி செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு ஓட்டி வருகின்ற சாரதி. ஒரு ஆள் திருப்பு, மாட்டுக்கு ஒரு ஆள் போட்டுப்பா. போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. எதுக்கு மாடுமா, எதுக்கு மாடு? ஆசை ஆசை கணேச அன்பு சந்திர தாவணி, எதுக்கு மாடு, எதுக்கு மாடு? போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. இப்ப குறைக்காம போய்கிட்டாரு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக புதுப்பட்டி செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவது இடத்திற்கு அன்பு பாத்தியா? எதுக்கு வண்டி கணேசன் பாக்கலையே? தூக்கி விடுவியாங்கடா. என்ன பண்றியா? பாட்ட தூக்கி விடுவியா? சும்மா சம்பந்தம் இல்லாம உதவி பண்ணியே பாடி முழிச்ச இடம் தான் உதவி பண்ண பாத்தியா?
எதுக்கு இழுத்து பிடிச்சிட்டு வைக்காத ஏறு.
அது புள்ளி எதுக்கு வேகமா வர்ற?
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ரெண்டு உள்ளது இல்ல. ஆசையா அன்புவா? புதுப்பட்டி ஆசையா கூடலூர் அன்பா? புதுப்பட்டி செல்வமா PS Murugan கூடலூரா?
தேவையில்லாம கெடுத்து விட்டேன் கணேசன்.
கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக கூடலூர் புதுப்பட்டி. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
ஸ்ட்ரைட் சென்டர் வை, சென்டர் வை, வெள்ளக்கோடு.
மூன்றாவதாக அது இல்ல, நாலு அது அதே கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆசையா அன்புவா? கூடலூரா புதுப்பட்டியா? கொடியிலிருந்து கடுமையான போராட்டம். மூன்றாவதாக அமராவதி புதூர் என்டி பட்டியா மதகுப்பட்டியா? நம்பரை பாரு. Madagupatti KRP Selvam K K Patti Kalyani Sami துணையா. நான்காவது இடத்திற்கு நாலாவது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஐயா பாரு, ரெண்டு உள்ளோட்டி இல்லாம ரெண்டு மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சியா காலை நேர பொழுது நிலை. டூ வீலர் இப்போ கேலக்ஸி கேலக்ஸி. ஏ பின்னாடி டூ வீலர் வராத யாரு? அந்த கருப்பு சட்டை ஓட்ட ரெண்டு டூ வீலர் யாரு? கமிட்டி வாங்க வாங்க வாங்க. யாரு உள்ளோட்டி விழுந்த இடத்துல ஏறிக்க. ஓகே, ரெண்டு பேருமே கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சொன்னால் கோவப்படாம கேளுங்க.
போறோம் போறோம்.
வாங்க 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 வாங்க, பிரச்சனையை வளர்க்காம வாங்க.
அப்படியே போட்டுமா, போட்டு 3 வண்டி வருது.
அதோட அமர்ந்து வாங்க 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 வாங்கப்பா.
ஆ
ஏய் விடிய ஒரு வாட்டி சொல்லிட்டு விடுங்க. ஏன்ட்டு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். வாங்கண்ணே வாங்கண்ணே. ஆமா ஆமா அண்ணே, நீங்க ஒரு வண்டியே வர்றீங்க, அதுக்காக அன்பாசே சொல்றேன். வாங்க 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 வாங்க, ஒண்ணு கோவப்படாதீங்க, வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுப்படி வார்த்தையை வளர்க்காம நிப்பாட்டிட்டு போங்கண்ணே. வாங்கண்ணே, விடுங்க. அவர் பேச்ச நிப்பாட்டாரு, நீங்களும் பேச்ச நிப்பாட்டிட்டு போங்க. வாங்க. ஏன்னா நீங்க ஒரு வண்டியா வர்றீங்க, அதனாலதான் அவர் கோவப்படுறாரு. மற்றபடி பூரா கேமரா தான் வருது. கடுமையான போராட்டத்தை பேர் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வன ராஜா PS Murugan.
நல்ல வெள்ளக்காலையை காயமாக்கிட்டாப்ல.
அதோட ஜாயிண்ட் இல்ல இல்லடா, இல்ல இல்ல. PS Murugan Shakuntala நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு கூடலூர் வழக்கறிஞர். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம், சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம் எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி திக்குப்பட்டி கணேசன். மூன்றாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆசாய். மூன்று செட்டுகள், மூன்று மூன்று தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக கூட்டலூர், இரண்டாவதாக எட்டிப்பட்டி அமராவதி புதூர், மூன்றாவதாக புதுப்பட்டு. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. அப்படியே வேகத்தடையில நீயா ஓடி வச்சுக்கிறேன் எங்களை கேட்காம. நடுவ திட்டு ஓட்டாளியர் கவனத்திற்கு நடுவ திட்டு, நடுவ திட்டு, நடுவ திட்ட. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வா வா போய் ஐடா சொல்லி போ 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 போ. கூடலூர் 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 PS Murugan Sakunthala நினைவாக வடர் ராஜா, வடர் ராஜா ஓட்டி வருகிற சாரதி அன்பு. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவர், நல்லு தேவர், நல்லு தேவர் அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணம்பலம், வேலுக்கிருஷ்ணம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். மூன்றாவதாக புதுப்பட்டி செல்வம், செல்வம், செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆசாய். மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர், கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வடர் ராஜா, வடர் ராஜா. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நடுத்தேவர், நடுத்தேவர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணம்பலம். செல்வம் புதுப்பட்டி செல்வம். மூன்று
இந்த பார்வையாளர் ஓரமாக நில்லுங்க. மாடு மேலாந்து வந்துருக்கு. பார்வையாளர்கள் ஓரமாக நிற்க வேண்டும் என காவல்துறை சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம்.
நான்காவதாக
இந்த பார்வையாளர்கள் வருகின்ற வண்டிக்கு ஓரமாக நின்று வழிவிட்டுக் கொடுக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம்.
தம்பி ஒரே பக்கமா நில்றா.
இந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்க. நீ இந்த டூ வீலர்களை ஓரமாக நிப்பாட்டு.